தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஒடிசாவைச் சேர்ந்தவர் ஹரிஹரபட்டா, வயது ஐம்பத்தி நான்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் வேலை தேடி Chennai வந்தார். கிண்டியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றினார். அப்போது ஆதம்பாக்கத்தைச் சேர்ந்த இந்திரா என்ற பெண்ணை காதலித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கில் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பின் இருவருக்கும் அடிக்கடி தகராறு உண்டானது. இந்திரா கோபித்துக் கொண்டு தாய் ரமா வீட்டுக்கு சென்றார். ஆத்திரமடைந்த ஹரிஹரபட்டா பின்னாலேயே மாமியார் வீட்டுக்கு சென்றார். அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. மனைவி இந்திரா மற்றும் அவரது தம்பி கார்த்திக்கை கத்தியால் குத்தினார். இருவரும் உயிருக்கு பயந்து தப்பியோடினர். வீட்டுக்குள் சிக்கிய மாமியார் ரமாவை ஹரிஹரபட்டா கத்தியால் குத்தி கொன்றார். தலைமறைவான அவரை போலீசார் தேடினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. அதன் பிறகு வழக்கில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. ஹரிஹரபட்டா ஒடிசாவில் சொந்த ஊரில் இருப்பதை இந்திரா சமீபத்தில் அறிந்தார். போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். Adambakkam எஸ் ஐ கண்ணன் தலைமையிலான தனிப்படை ஒடிசா சென்றது. இருபத்தி இரண்டு வயதில் ஹரிஹரபட்டா எடுத்த போட்டோ மட்டும்தான் போலீசிடம் இருந்தது. இப்போது அவருக்கு ஐம்பத்தி நான்கு வயதாகிறது. பல தடைகளை தாண்டி ஹரிஹரபட்டாவை தேடும் பணியை தனிப்படையினர் தொடர்ந்தனர். ஒடிசாவின் கஞ்சம் மாவட்ட எஸ் பி விவேக் சரவணன் தமிழகத்தைச் சேர்ந்தவர். ஒடிசா போலீசார் மூலம் அவர் தனிப்படைக்கு உதவினார். கஞ்சம் மாவட்டத்தில் பத்து நாள் முகாமிட்டிருந்த தனிப்படை போலீசார் ஹரிஹரபட்டாவை கைது செய்தனர். அடையாளம் தெரியாத அளவுக்கு அவரது முகம் மாறியிருந்தது. கஞ்சம் மாவட்ட கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு தமிழக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டார். அவரை Chennai க்கு அழைத்து வந்து விசாரிக்க தனிப்படையினர் திட்டமிட்டுள்ளனர்.